என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க போகலாம்.
அடி இருடி, இங்க எவனோ உட்காந்துருக்கிற மாரி இருக்கு. கொஞ்சம் ஏமாந்தா உன்னை தள்ளிட்டு போயிருவாங்க. உன்னைய கண்ணுங்கிறதுமா பாத்துக்கிறதா என் முத வேலையா. என்னடாங்கிறத என் பொண்டாட்டியா காணோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய், என்ன அவனை சாப்பிட போறியா?
அச்சோ பாஸ், அச்சோ பாஸ், சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன் பாஸ். சாப்பிடலாம் மாட்டேன் பாஸ், சும்மா லைட்டா நக்கி பார்த்தேன், காரமா இருக்கா இனிப்பா இருக்கான்னு. நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க பாஸ், அவனை எதுவும் பண்ண மாட்டேன் பாஸ். இந்த விட்டுட்டேன். டேய் போடா, போ பொழிச்சு போ. ஐயோ மக்களே, பிறந்த மூணு நாள் கூட அவள என்னையே இந்த தடவை தடவுறாளே, இவ்வளோ எங்க அப்பனை விட்டு வச்சிரு போலன்றீங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தூங்கக்குள்ளேயும் வாயில வச்சுக்கிட்டு தான் தூங்குவான். குர்ரா.
யார் அது?
டேய், தூங்கிட்டு தானே இருக்கா, குர்ரா.
அதெல்லாம் முடியாது, நான் சப்பிக்கிட்டே தூங்குவேன். போடிங்க பாப்போம்.
டேய் வலிக்கிறோம்.
என்னடா கொத்து கொத்தா வருது?
புடுங்கனா கொத்து கொத்தா தானே வரும், மடப்பல புடுங்காதடா.
டேய் அப்படிலாம் சொல்லக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நேரம் பிடிங்கிறேன்.
என்னடா பார்க்குற? ஸ்விம்மிங் பூல் வேணும் ஸ்விம்மிங் பூல் வேணும்னு கேட்டுட்டு இருந்தியா? அதான் ஊட்டையே ஸ்விம்மிங் பூலை மாற்றிட்டான். எப்படியே?
ஆடா கொல்லையில போவா, வீட்டுல ஒரு வாரமா ஸ்விம்மிங் பூல் கேட்டதுக்கு வீட்டையே ஸ்விம்மிங் பூலா மாத்தி வச்சிருக்கான். விளங்கிடும். ப்ரோ ப்ரோ கொஞ்சம் ஆகட்டுங்க ப்ரோ. நேற்று என் தம்பியை தூக்கி உள்ள போட்டீங்களா, அவன் உள்ள உட்காந்துறானா பார்க்குறான். ப்ளீஸ் ப்ரோ கொஞ்சம் தூரம் ப்ரோ, ஆகட்டுங்க ப்ரோ. உள்ள இருந்தா கூட்டிட்டு போறேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
டேய், உன் தம்பியை தின்னு போடா. ஹாய் ப்ரோ, எப்படிக்கிறா?
என்ன இந்த நாத்தடிக்குது? ஆஹா, பல்லு உலகம் மொத்தம் கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். ஆஹா, என்ன இந்த தின்ன தின்னது போச்சுடா. அய்யோ மயக்கம் வேற வருது, செத்தண்டா.
டேய் வாடா, டைம் ஆகுதுடா.
ஆஹா, என்னெல்லாம் நடக்க முடியாது, வேணா தூக்கிட்டு போ.
தூக்கிட்டுலாம் போக முடியாது, வரியா இல்லையா?
முடியாது.
அப்போ நீ இங்கே கடா.
அச்சோ அப்படிலாம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. சரி சரி நானே வந்துடுறேன், போலாமா?
நீ எங்கடா வர? போடா, வராதடா என் கூட.
அச்சோ என்ன சொல்ல, இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிற? மாமனை மன்னிச்சு வந்துரு வந்துரு. அச்சோ புறா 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 புறா. ஆத்தாடி ஆத்தா, நல்ல வேலை புடிச்சுக்கிட்டேன். கீழே வீழ்ந்திருந்தா சிரிச்சி மேடைகளை செத்து போயிருப்பேன். டேய் தம்பிகளா, மம்மி வந்துட்டாங்க, வாங்கடா போய் பால் குடிப்பான்.
டே டே அங்கே தான் சாப்பாடு வச்சிருக்கேனே, அதை சாப்பிடுங்கடா.
ஆஹா அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு பால் தான் வேணும். குடு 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 மம்மி.
ஐயோ, பிள்ளைய பக்கத்துக்கு பதிலாக தொல்லையை பெற்று விட்டுனே, ஆளை விடுங்கடா. எப்பா
மம்மி ஓடாதீங்க மம்மி, நில்லுங்க. டேய் தம்பிகளா, மம்மியை ஓடாதீங்கடா, வளைச்சு புடிக்கடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் மச்சே, என்ன சோகமா உட்காந்துருக்க, என்னாச்சு?
கையில் காசே இல்லை மச்சி, சில்லற காசு ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தால் கூட.
எதை கேட்டது குத்தமா போச்சே, ஐயாயிரம் ரூபா உனக்கு சில்லற காசாடா? படா.
அட பாவி, என்னை ஏமாத்திட்டே, நீ நல்லா இருப்பியா?
அடியை லூசு, நான் இங்கே இருக்கேன்டி.
அச்சோ சாரிம்மா, நான் என் புருஷன் நினைச்சுட்டேன். இன்னைக்கு ஐஸ் அள்ளி தெளிச்சிடும் தான். ஐயோ போச்சான் பாரு, எங்க நைனா எப்படி அதக்கி அதக்கி நடந்து போறாருன்னு. சிமுக்கு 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 சிமுக்கு.
என் செல்ல குட்டி மீச்சது போதும், இறங்கிக்க.
ஓகே நைனா.
ம்
அச்சோ சார் நைனா மூக்கு வந்துச்சா? கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? கறி எடுத்து போட சொன்னா போட மாட்டாங்க, வேற வழியில இவனை சாப்பிட வேண்டியதான்.
டேய் என்னடா கடலுக்குள்ளேருந்து வர?
அதுவா, கடலுக்குள்ள மீன்காரமா மீன் வறுத்து கொடுத்தாங்க, அதான் போய் சாப்பிட்டு வரேன்.
எது கடலுக்குள்ளே மீன்காரமாக மீன் வறுத்து கொடுத்தாங்க, அதை நான் நம்பணும்.
ஏண்டா நிலாவில் பாட்டி வடை சொல்றாங்கன்னு சொன்னா நம்புற இல்ல, அப்ப அதே மாதிரி இதையும் நம்பு. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்பதான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயோ ஏய் இந்தாங்கடி, சத்த நேரம் வாயை மூட மாட்டீங்க. இது என்ன ஊரா சண்டை கடையா? இந்த கத்து கத்துறீங்க. சரியான பஜாரி குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டு போட்டுருக்கு. சீ. ஐயோ போச்சுடா. டேய் எவன்டா டிரைவரு, வண்டியை ஒழுங்கா ஓட்டுறது? மாட்டாப்பல வண்டியை ஒழுங்கா ஓட்டுறான். ஐயோ போச்சுடா. டேய் பொறுமையா ஓட்டுறா, தூக்கி போடுறான். டேய் அம்மாடி சொன்னா கேட்றானே. எப்பா டேய் மச்சான் வாடா, ப்ளீஸ்டா, விளையாடலாம்டா வாடா. டேய் ப்ளீஸ்டா.
A few moments later.
ஏடா அவனே இன்னைக்கு தான் ஏதோ தோங்கி தொலங்கி புக்கை எடுத்து எழுதிட்டு இருக்கிறான், அதை கேட்கிறான். பட போடா போடான்றான்.
டேய் படா. Okay boss.
டேய் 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 எதுக்குடா என்கிட்ட வர? என்ன என்னை அடிக்க போறியா?
அட நீங்க வரதில்ல, அந்த ஆள் போக சொன்னா அதான் வந்தேன்.
அந்த ஆள் சொன்னா வந்துடுவியா?
போகலன்னா அந்த ஆள் அடிப்பாந்தல.
இப்போ நீ வந்ததுனால நான் ஒன்றும் அடிக்க போறேனே.
எதா அஜியோ
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்தா சாப்பாடு கூட சண்டை போட்டு எடுத்துட்டு.
அட நீ வேற நேனா, இது என் வாய்க்குள்ள போக மாட்டேன்னு அடி முடிக்குதே. ஏய் ஒழுங்கா என் வாய்க்குள்ள வந்துரு. அட சொன்னா கீழே வந்துரு.
பங்கு பிடிச்சிருவியா?
போற பங்கு இப்ப எப்படி பிடிக்கணும் பாரு. ஆ கேட்ச். ஐயோ வைக்கிறே. டேய் போடா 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 போடா. அடி அடி அடி, ஏன்டா சொல்ல சொல்ல கேட்காம வரா? போடா, வராதடா. சொன்னா கேளுடா, எங்க அம்மா கோவமா இருக்காங்கடா, அடிச்சு போடுவாங்கடா. போடா, அப்படியே கேட்காம போத்தே போ, ஊர் வந்துரும். மம்மி அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன், அவன் வரமாட்டான். வாங்க நம்ம போ. ஆ டிச்சுக்கோ ஏக்கா வாக்கா, சண்டை செய்யலாம் வாக்கா, டிச்சுக்கோ வாக்கா, நீ என்னன்னு பாத்துக்கோ வா, டிச்சு டிச்சு ஏக்கா வாக்கா. ஒத்தி என்னடா இது பழம் பஞ்சாமிர்தம் ஆயிடுச்சு. ஆஹா அம்மா டேய் பாத்ரா என்னடா ஆச்சு? ஆ பழம் பஞ்சாமிர்தம் ஆயிடுச்சு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆ அப்படிதான் சரி, அப்படி தட்டு தட்டு சூப்பரா இருக்கு. ஆஹா பர்கரு கபீர் வேண்டிதான்.
டேய் டேய் என்னடா பண்றா? குர்ரா.
ஆஹா தரமாட்டேன் அனுக்கணும்.
டேய் குர்ரான்றா.
ஆஹா போ ஐயா கட்டிச்சு. ஆஹா மறுபடியும் புற புறத்துக்குள்ள உள்ள தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா, போ போ உள்ள போ.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 ஏய்.
இன்னைக்கு எப்படியாவது இந்த ஜன்னல் திறந்துக்கிட்டு ஓடிட வேண்டியதான். ம் வந்துடும் வந்துடும், நட கிட்ட முடியுதா? ம் ஐயா வந்துருச்சு.
வாங்க சார், எப்போ வந்தீங்க?
அச்சோ ஓனரு எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஐயோ இவனா? டே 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 நிப்பாட்றா.
அஜய் ஆய் போற இடத்துல வந்து ஆடிக்கிட்டு உங்களுக்கு வேற வேலை இல்லை, போங்கடி போய் அங்கிட்டு போய் ஆடுங்க. என்னத்துக்கு இவன் நம்ம கிட்ட வரான்? டேய் என்னடா வேணும்?
ம் நீ தான் வேணும். ம்
எங்க அந்த மூணு மூதேவிங்களை ஆளை காணும், எங்க போய் தொலைஞ்சாங்க? எனக்கு வேற கை நம்ம நம்மன்னு அடிக்கிறே, இப்ப எவனையாவது அடிச்சே ஆகணுமே. எங்க போயிட்டாங்க? டேய் எங்கடா இருக்கீங்க?
பாத்தியா மாப்பிள்ள, நான் சொல்ல கொள்ள நீங்கள் நம்பல இல்லை, எப்படி அடிக்கிறதுக்கு ஆளை தேடிக்கிட்டு இருக்கான் பாரு கருவா பையன்.
தேடி தேடி பார்க்கிறேன்.
மேடம் கொஞ்சோட கொடுங்க மேடம்.
படா தரமாடா.
ஐயா சிக்கன் கீழே வந்துருச்சு, தூக்குடா.
ஐயோ என் சாப்பாடு பிடிங்கிட்டு வரானே, பிடிங்க பிடிங்க பிடிங்க.
ஆஹா பிடிச்சிருவாங்க போட்டுருங்க. ஓர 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 ஓர.
டேய் ரோலெக்ஸா வந்து சாப்பாடு வாங்கிட்டு போடா.
அப்படியா? இந்த வர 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 அப்படியே வைங்க வைங்க, பத்து ரூபா வச்சுட்டே இருங்க, வந்துடுறேன் வந்துடுறேன். நான் வந்துட்டேன். என்ன சாப்பாடு இன்னைக்கு? ஓ பழமா? சூப்பரே, நல்லா இருக்குமே. கொண்டா. அடியே பழம் மூணே மூணு தான் எடுத்துட்டு வந்தீங்க, கொஞ்சம் நிறைய எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. நான் தான் நிறைய சாப்பிடணும்னு தெரியும்ல. சரி சரி, அடுத்த வரக்குள்ள ஒரு ஏழு எட்டு பழமா எடுத்துட்டு வாங்க சரியா? சரி சரி, டைம் ஆச்சு, எங்க அம்மா தேடுவாங்க, போயிட்டு வரட்டா? பாய். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் நான் காதை மூடிக்குவேன். அந்த பாட்டை கேட்டுத்தான் என் ஆளு ஓடி போயிட்டா. என்ன பண்ண போறேனோ, எங்கு தேட போறேனோ, ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
ஃப்ரெண்டே லவ் மேட்ரு ஃபீல் ஆயிட்டாப்ல, ஆஃப் தர கூட ஆயிட்டாப்ல.